Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த மா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா முப்பத்தி ஓராம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
மூணாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம் ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து பன்னெண்டாம் தேதி வருது. முப்பத்தி ஓராம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். இந்த தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலனானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் தேதியே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வந்துடும். இந்த மகாலய அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு நம் வந்து திதி கொடுக்கறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள் இந்த அமாவாசை. நம்மளுடைய முன்னோர்கள் எப்ப இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம், புதுசா கொடுக்கறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறு மாச காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராயண காலம், ஆறு மாச காலம் தட்சிணாயன காலம். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி, இந்த ஆறு மாத காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம். இந்த ஆறு மாத காலத்துல எப்ப இறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா நீங்க தை அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு மாச காலம் தட்சிணாயன காலம். அந்த தட்சிணாயன காலத்துல ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாத காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலம். இதுல எப்ப இறந்தாங்க இந்த ஆறு மாச காலத்துல அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா ஆடி அமாவாசையில திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த ரெண்டுலையுமே எப்ப இறந்தாங்க அப்படிங்கிறது தெரியல, எந்த வருஷத்துல இருந்தாங்கன்னு தெரியல அப்படின்னா நீங்க கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மகாலய அமாவாசையில புரட்டாசி கொடுக்கலாம், புரட்டாசி மாசத்துல. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது அது ஒரு விசேஷமான ஒரு மாதம் நாள் இந்த அமாவாசை.
இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய இரண்டாம் இடத்தை மகர ராசிய ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு குரு பகவான். உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய பலனாகப்பட்டது நம்ம வருஷத்துக்கு எடுப்போம். இப்ப குரு பகவானுக்கான ஒரு வருஷத்துல எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத எடுப்போம். இல்ல இடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் எந்த ஆச்சு அப்படின்னா அந்த வக்ர பயிற்சியை பத்தி பேசுவோம். அந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான இந்த மூணு கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு கிரகமும் அந்த பயணம் செய்யக்கூடிய காலத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை இந்த மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள், சுக்கிரன், புதன் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா அது அந்த ஒரு மாத காலத்துல ஒரு நன்மையை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அதுதான் கோச்சாரம். ஒரு விதி ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல, தனிப்பட்ட மனித ஜாதகத்துல அதுல என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமருதோ, ஜனன ஜாதகம் பிறந்த உடனே ஒரு ஜாதகம் எழுதுறோம் இல்லையா, அந்த ஜனன ஜாதகத்துல எங்கெங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு முழுமையா இருக்கும். லக்னாதிபதியோ லக்னமோ ராசியோ ராசிநாதனோ வக்ரமாகாம நீசமாகாம அஸ்தமனமாகாம நல்ல நிலையில இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலம்னே சொல்லலாம். அவர் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை அதிர்ஷ்டமா இருக்கட்டும், யோகமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்துரும். அப்ப எப்படி கொடுக்கும்? ஒரு லாட்டரி சீட்டு மூலியமா, ஒரு நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுதான். எல்லாருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் அமையறது இல்லை. யாருக்காவது ஒரு சிலருக்கு அந்த மாதிரி விஷயங்களும் அமையுது. உங்களுடைய தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து நல்ல நிலையில இருந்தால் உங்களுடைய எந்த காரணத்தை கொண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பின்தங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. எல்லா விஷயங்கள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க.
அப்ப அந்த விதி ஜாதகத்துல சுக்கிரனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், உங்களுடைய லக்னாதிபதியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல நிலையில இருக்குன்னா உங்களுடைய ஆரம்ப காலம், குழந்தை பருவம் முதல் உங்களுடைய முதுமை காலம் வரை வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்களுடைய அமைப்பு, நம் முன் ஜென்மத்துல எடுத்த கர்மாவினுடைய அமைப்பு எல்லாம் வந்து சரியா இல்லை. நம்மளுடைய பிறப்பு லக்னாதிபதி கெட்டு போச்சு, ராசிநாதன் கெட்டு போச்சு, வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இறப்பு வரை கஷ்டப்பட்டு நொந்து நூடல்ஸ் ஆகி கடைசியில அந்திம காலம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்விக்குறியா ஆகி அவர் ஒரு வாடகை வீட்டிலேயே உயிரை விடுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பதும் விதி மதி கதி எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு உண்டு. விதி என்பது ஜனன ஜாதகத்தினுடைய செயல்பாடு, மதி கதி தசாபுத்தி, உங்களுடைய அன்னைக்கு இன்னைக்கு உள்ள கோச்சார பலன், இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல நமக்கு நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்தந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நம்ம அனுபவிச்சுத்தான் தீரணும் அப்படிங்கிறது ஒரு கர்மா. உங்களுடைய இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் ராசி, நெருப்பு ராசி. அப்போ எப்படி இருப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எதுலையும் வந்து தனக்கு வந்து ஒரு தன்மானத்தை தேடி தன்மானத்தோடு வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நம்மளை ஒரு பார்த்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கையெடுத்து வணங்கணும், அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை தேடிக்கக்கூடிய ஒரு அன்பர்களும் கூட இந்த தனுசு ராசி. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்கு வந்து இந்த அக்டோபர் மாதத்துல வந்து நவராத்திரி, அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாம் தேதி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அதுவும் இந்த அக்டோபர்ல தான் வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் மெயினா பாருங்க, இரும்பு சம்பந்தமான தொழில், மற்ற தொழில்கள் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாமே நல்ல முறையில கொண்டாடுவாங்க. அவருடைய வாழ்க்கையில எல்லாம் கடை கண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி சாமி கும்பிட்டு அப்படி ஒரு நிலையை கொண்டுகிட்டு வர்றது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அது இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜயதசமி இதுல தான் அந்த மாசத்துல நடக்குது. கடைசி முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை.
தீபாவளி வந்து எல்லாருக்குமே, அதாவது வந்து எல்லா நிலைகளையும் கடந்த ஒரு விஷயம். ஆண் பெண் சின்ன குழந்தைகள் எல்லாம் ஒரு வெடி வெடிச்சு ஒரு சந்தோஷத்தை பகிரக்கூடிய ஒரு நேரம் தீபாவளி. அதுவும் இந்த மாசத்துல வருது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயங்கள், இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதன் வக்ர நிலை அடைகிறாரு. ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்ரம் அடைகிறாரு. இந்த வக்ரம் அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சுமமோ நடந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. இதை பொறுத்தளவுக்கு இந்த தனுசு ராசி, தனுசு ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடத்துல இருந்து முதல்ல பாக்குறது அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அஞ்சாம் பார்வையா உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பாக்குறாரு. பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடுறதுக்கு தொழில் பண்றவங்க எல்லாம் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோமா இல்லையா? அப்ப இந்த ஒரு மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு மாதம். இருந்தாலும் ஒரு சாமி கும்பிடுறது மற்ற விஷயங்கள் எல்லாமே இதுல நல்லாவே இருக்கும். இந்த அஞ்சாம் பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அஞ்சாம் அஞ்சு அஞ்சாம் பார்வை என்பது குழந்தைகள் ஸ்தானத்தை குறிக்கும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும், குலதெய்வ ஸ்தானத்தை குறிக்கும், எல்லாமே அந்த மாதிரி அமைப்புல உண்டு. ஆனால் இதுவரை குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அமைப்பு வரும். குலதெய்வம் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களா இருந்தாலும் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம், அதனுடைய அருள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொந்த பந்தம் எல்லாம் விரிசல்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் நல்லதா மாறும். உடல்நிலையில மாற்றங்கள், ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி ஒரு உள்ள விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்ல மாறுதலா இருக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுக்குது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. ரெண்டுல வந்து தனம், தனம்னா பணம், வாக்கு பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் தான் எல்லா ராசிக்குமே, ஆண் பெண் யாரா இருந்தாலும் குழந்தைகளா இருந்தாலுமே. அப்ப அடிப்படை கல்வி அப்படிங்கிற ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு மூணுல போய் வக்ரத்துல இருக்காரு. அதுவும் ஒரு வகையில பாதிப்பை உண்டு பண்ணும். சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சுட்சமமோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மந்தமான சூழ்நிலைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் உண்டு.
அப்போ இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூலம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து விநாயகர் வழிபாடு. இப்போ இந்த மாசத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு, சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொரு மாதமுமே வரும். அந்த திதியை கொண்டாடுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது இந்த கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு, நல்ல ஒரு மன அமைதி, உடல்நிலையில மாற்றங்கள் இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடு மூல நட்சத்திரத்தில் வந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி சனிக்கிழமை நீங்க பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, அதுக்கு அபிஷேகம் பண்றது, வடமாலை சாத்துறாங்க, எலுமிச்சம்பழ மாலை சாத்துறாங்க, எது வேணாலும் பண்ணி அந்தனுடைய அனுக்கிரகத்தை நம்ம பெறறதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டு. கதிர்வீச்சுக்கள், அதாவது இந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா நமக்கு கிடைக்காத ஒரு காலம் அப்படின்னா அது வக்ரகதி காலம் தான். அந்த வக்ரகதினால வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ரமாகறாரு, சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு. அப்ப மூல நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்த ஒரு விஷயம். அடுத்து பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். மகாலட்சுமி ஸ்தானம், மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு நீங்க பண்றீங்க அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வழி வாய்ப்புகள் உண்டு இந்த பூராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் அதுல. உத்திராடம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் இந்த இத்தனை கோ கோள்களுக்கும் சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்ப அந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? தனக்குத்தானே நிகர் இல்லைங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நம்ம சொல்றதை நாலு பேர்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஹெட்டான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்படுவாங்க. அப்படித்தான் அவங்களுடைய நிலையுமே இருக்கும். அப்போ அந்த பொறுத்தளவுக்கு அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனுடைய வழிபாடு, சூரிய பகவானுடைய வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது ஓரளவுக்கு உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.